பருப்பு உசிலினாலே கொஞ்சம் ஹார்டாக தான் பருப்பு செய்வாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம சாஃப்டாக செய்ய போகிறோம். அதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, கூடவே ஒரு 3 வரமிளகாய் கிள்ளி ஊற வச்சுருக்கேன். அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே 2 கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துட்டு 4 பல்லு பூண்டையும் போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம வாழைப்பூவை பொடியை கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு கூடவே மஞ்சள் தூள் லைட்டாக உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் பாருங்கள் தண்ணி வேஸ்ட் ஆகாமல் அளவாக தண்ணி வச்சு வேக வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா சத்துக்கள் வீணாகாது. இப்போ தாளிப்பு போட்டுடலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூடவே சோம்பு தாளிச்சுக்கோங்க. கூடவே கருவேப்பிலை, வெட்டி வச்சுருந்த பச்சை மிளகாய், தாராளமாக பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணி வதக்கி விட்டுக்கலாம். இப்போது நம்ம அரைச்சிட்டு வந்த பருப்பை இட்லி குண்டானில் நீங்கள் இட்லி அவிக்கிற மாதிரி அவிச்சு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லைன்னா நான் வந்து ஒரு கடாயில் தண்ணி விட்டுட்டு கீழே வந்து ஒரு கப்போ இல்லை பெருமணியோ வச்சுட்டு அதுக்கு மேலே தட்டில் பருப்பை பரப்பி வச்சு மேலே ஆவியில் வேக வச்சாலும் சரி, ஏதாவது ஒரு விதத்தில் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. வெந்து வரட்டும். அதுக்குள்ளே நம்ம இதில் வாழைப்பூவையும் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இந்த வாழைப்பூவையும் சேர்த்துட்டு வதக்கி விடலாம். இந்த பருப்பு உசிலிக்கு தேவையான உப்பையும் இந்த ஸ்டேஜில் லைட்டாக போட்டு விட்டுக்கலாம். ஏன்னா நான் வாழைப்பூக்கு சும்மா துளியூண்டு உப்பு தான் போட்டேன். ஸோ இப்போ இது சிம்மில் வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பருப்பை வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த பருப்பு வெந்து வந்ததுக்கப்புறம் நான் டைரெக்டாக அப்படியே சேர்த்துக்க போகிறேன். உங்களுக்கு அந்த கட்டிகளாக இல்லாமல் நல்லா சாஃப்டாக உதிரியாக வரணும்னு நினச்சிங்கன்னா ஒரு பெரிய தட்டில் மாற்றிட்டு அதை கொஞ்சம் ஒரு நிமிஷம் விட்டிங்கன்னா ஆறிடும். அதுக்கப்புறம் கையை வச்சு நல்லா உதுத்து விட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் இப்படியே இதில் சேர்த்துட்டு 3-4 முறை கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி போட்டு திறந்தோன்னா சாஃப்டாயிரும். திரும்ப ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா அமுத்தி அமுத்தி கலந்து விட்டோம்னா சூப்பராக கமகமான்னு இருக்கிற வாழைப்பூ பருப்பு உசிலி தயாராகிடும். ரொம்ப சிம்பிளான ப்ரிப்பரேஷன் தான், ஆனால் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சேனலை Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.